ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் லாங் வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. லாங் வீடியோக்காக தான் இன்றைக்கி வந்திருக்கேன். நான் என்ன பண்ணுறேன்னா ஆம்பூர் பிரியாணி தான் ரெடி பண்ணுறேன். நான் எப்படி ரெடி பண்ணுறேன்றதை பாருங்கள். தெரியாது, ஆனால் அதை யூடியூப் பார்த்து தான் நான் நானே பண்ணுறேன். சரி, இது எப்படி தான் டேஸ்ட் வருது இந்த பிரியாணின்றக்காக போட்டு பார்ப்போன்னு பண்ணுறேன். டேஸ்ட் எப்படி வருதுன்னு பார்ப்போம். நான் ஒரு மூணு பெரிய வெங்காயம், நெய், தேங்காய் எண்ணெய் சேர்த்து அதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். ஒரு கைப்பிடிக்கு மேலே தான் புதினா மல்லி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். சாப்பரில் கட் பண்ண தக்காளி தான் நல்லா ப நைஸாகவே கட் பண்ணிட்டேன். அப்போ தான் தக்காளி வந்து திப்பி திப்பியாக தெரியாதுன்றக்காக நல்லா கட் பண்ணிட்டேன். நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். ஏன்னா இஞ்சி பூண்டு ஒரு கைப்பிடி போட்டிருக்கேன்னா கொஞ்சம் நிறையா சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். ஆம்பூர் பிரியாணினா இந்த மிளகாய் வத்தலை ஊற வச்சு தனி வத்தலை அரைச்சி போட்டு தான் செய்யணும்னு சொல்கிறாங்க. சரி, அந்த மாதிரி தான் செஞ்சேன் நான். ஒரு ஆறு வத்தல் போட்டிருக்கேன். நான் காரம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்குவோம். நான் எந்த ஒரு மசாலாவும் எக்ஸ்ட்ரா சேர்க்கலை. நானே ரெடி பண்ண பிரியாணி மசாலா மட்டும்தான் அது ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நான் பட்டை கிராம்பெலாம் தாளிக்கிறப்ப சேர்க்கலை. ஏன்னா ஏன்னா இதுலேயே நல்லா அதிகமாக தான் சேர்த்து அரைச்சிருக்கோன்றக்காக தான் நான் சேர்க்கலை. அந்த ஸ்மெல்லு ரொம்ப இருந்தால் நல்லா தெரியாதுன்றக்காக. லெமனில் ஒரு பாதி லெமன் எடுத்து நல்லா புழிஞ்சு விட்டுக்காச்சு. அரை கப் அளவு தயிர் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்குவோம். இப்போ நம்ம சிக்கன் எடுத்து இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குவோம். எப்போயுமே மட்டன் பிரியாணி தான் ரெடி பண்ணுவோம் வீட்டில். சரி, இந்த இதில் தான் சிக்கன் பிரியாணி ரெடி பண்ணுவோம். அதுவும் பாஸ்மதி அரிசி வாங்கி செய்யணும்னு தான் செஞ்சிகிட்ருக்கேன். ரொம்ப நாளாக எனக்கு பாஸ்மதி அரிசி வச்சு பிரியாணி செஞ்சு சாப்பிட்ணுன்னு நினப்பு. அதனால தான் இன்றைக்கி ரெடி பண்ணியாச்சு. சிக்கன் வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம தேவையான அளவுக்கு கல் உப்பும் போட்டோம் அதோட. இப்போ நம்ம அரிசி எடுத்து சேர்த்துக்கலாம். அரிசி வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு தான் சேர்க்குறேன். இப்போ எல்லாம் நான் குக்கர்லலாம் சாப்பாடு வைக்கிறதில்ல. பிரியாணி, தக்காளி சாதம் எந்த ஒரு சாதமுமே செய்கிறதில்ல. பாத்திரத்துலேயே வச்சிடுறேன். பிரியாணி என்னமோ கம்மியாக தான் ரெடி பண்ணுறேன். என்கிட்ட அளவாக பாத்திரமா இல்லை, பெருசு பெருசாக தான் இருந்துச்சு. சரி, பெருசாக பாத்திரம் இருந்தால் நம்ம பிரியாணி நம்ம தேவையான அளவுக்கு தானே நம்ம செய்கிறோன்றக்கா பெரிய பாத்திரமாக வச்சாச்சு. இப்போ ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நெய் எடுத்து சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம தம் போட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிவிட்டு நம்ம பிரியாணியை தூக்கி அது மேலே வச்சு அதுக்கு மேலே ஒரு வெயிட்டை வச்சுருவோம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்ப்போம் நம்ம பிரியாணி எப்படி இருக்குன்னு. பிரியாணி நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஆம்பூர் பிரியாணி நல்லா பொல பொலன்னு இருக்குது. நல்லா ஒன்றோட ஒன்றா ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. நான் கூட ஒரு அரை மணி நேரம் அரிசியை ஊற வச்சு செய்கிறோம், உடஞ்சிருமோன்னு நினச்சேன். நல்லா தான் வந்திருக்குது. எங்கள் வீட்டில் சாப்பிட்டு பார்த்துட்டவங்க பிரியாணி நல்லா பண்ணியிருக்கம்மான்னு சொன்னாங்க. நம்ம செஞ்சதை சாப்பிட்டு யார் நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னா நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி மளிகை பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு மேலேயே ஆயிடுச்சு. சரி, எடுத்து வச்சுக்கலாம் தான் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். எப்போவுமே வாங்கிட்டு வந்தால் பையோடையே எங்கேயும் எங்கேயுமா வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை வீடு கூட்டுறப்ப, சுத்தம் பண்ணுறப்ப அந்த பையன் அங்கிட்டு எடுத்து வைக்க இங்கிட்டு எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். சரி, இந்த தடவை எடுத்து வச்சுருவோம், ரெண்டு நாள் ஆயிடுச்சு. எனக்கு வீட்டு வேலையே சரியாக இருக்கிறதுனால தான் எனக்கு இந்த வேலையை பார்க்குறதுக்கு டைம் இல்லைன்றதுனால சரி இன்றைக்கி எடுத்து வச்சலான்னு எடுத்து வச்சாச்சு. பாதி பொருட்கள் டிமார்ட்டில் வாங்கினது, பாதி நம்ம பக்கத்தில் இருக்க சரவணா ஸ்டோர்லேயும் வாங்கினது. நான் மாதத்துக்கு ஒரு தடவை தான் வாங்க மாட்டேன், ரெண்டு மூணு வாட்டி போய் வாங்கிக்கிருவேன். அதனால தான் பாதி இல்லாதது வாங்கினேன், பக்கத்தில் எங்கேயுமே வாங்கிக்கிறது. தொளி உளுந்து வாங்கியிருக்கேன்னா பருப்பு சாதம் செய்கிறதுக்கு தான் வாங்கியிருக்கேன். நம்ம இந்த மாதிரி உடச்ச தொளி உளுந்தில் பருப்பு சாதம் செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நம்ம வெள்ளை உளுந்தில் செய்கிறத காட்டி இந்த உளுந்தில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். ஏன் நான் லாங் வீடியோ ரொம்ப நாளாக போடலைன்ற காரணம்னா அதில் வியூஸே போகாது. ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேருக்குள்ளே தான் பார்த்துருப்பாங்க. அதனால தான் அந்த லாங் வீடியோ போடுறதவே நிப்பாட்டிட்டேன். ஷார்ட்ஸில் போட்ட ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் இப்போ ரெகுலர் ஒரு ஷார்ட்ஸ்னாலும் போடுவேன்னு தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ அதுலேயுமே வியூஸ் குறைஞ்சிக்கிட்டே தான் போகுது. எனக்கு வீடியோ போடுறதுல பெருசாக இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. சரி சேனலை ஆரம்பிச்சிட்டோமே அதை எதுக்கு விடணுன்ற நம்ம டெய்லி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவாவது போடலான்றது தான் போடுறேன். சரி லாங் வீடியோ எடுத்து வச்சிருந்து ரொம்ப நாளாக இருந்ததா, சரி அதை ஒன்று போடலாமே தான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா முழுசாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வியூஸ் போகணுன்னா நீங்கள் வெளியிலலாம் போன இடத்துல வீடியோ எடுத்து போடுங்க, அப்போ தான் போகும்னு சொல்கிறாங்க. என்னை பக்கத்தில் உள்ளவங்களாம் சொல்லுவாங்க. எனக்கு அந்த மாதிரிலாம் பழக்கம் இல்லைன்றதுனால தான் நான் அந்த வேலையை நான் செய்கிறதில்ல. சும்மா நம்ம வீட்டில் என்ன பண்ணுறோம் அப்படின்றத மட்டும்தான் நான் வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.